யாருன்னு தெரியல, வா சீக்கிரம் வா. இதுக்குள்ளே இரு. ஏய், என்னப்பா இங்க என்ன திடீர்னு?
ஏன் வரக்கூடாதா? உன்னை பார்க்கறதுக்கு எவ்வளோ பாடுபட்டு வர வேண்டியிருக்கு. உன்னை தேடுறதுக்கே ஒரு இடம் பேலன்ஸ் இல்லை.
டேய், ஃபோன் தான் இருக்குல்ல, ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா அட்ரஸை சரியா சொல்லியிருப்பேன்ல.
ஏய், ஓங்கி ஒன்று விட்டேன்னா தெரியும். நீ எப்படா எனக்கு ஃபோன் நம்பர் கொடுத்த? வீட்டை மாற்றிட்டு கூப்பிட்றேன்னு தானே சொன்னேன்.
ஐயோ, நான் மறந்தே போயிட்டேன்டா.
ஓ சார் மறந்துட்டீங்களா? ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்திருக்கேன் புண்ணியத்துக்காக. முத்தண்ணனோட கார் இருந்ததுனால தப்பிச்சேன். எது எப்படியோ இன்னும் கொஞ்ச நாள் இங்கே தானே இருக்க போகிறேன். செம்ம டயர்டாக இருக்கு. ஃபஸ்ட்டு குளிக்கணும். அம்மா, பாத்ரூம் எங்கடா இருக்கு?
இல்லை, கொஞ்ச நேரம் போகட்டுமே.
அட குளிச்சுட்டு வந்து எல்லாத்தையும் பேசிக்கலாம். என்னடா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்க? வந்ததுலேருந்தே பார்க்குறேன், ஏதோ விஷயம் இருக்கு. வந்து பார்த்துக்கிறேன் இரு.
இதுக்குள்ள போகக்கூடாது, இடம் இல்லைன்னு இதை நான் பூஜை ரூமா மாத்திருக்கேன்.
அப்படியா? தள்ளு, நான் சாமி கும்பிட்டுட்டே குளிச்சுக்கிறேன். இதுதான் உன்னோட பூஜை ரூமா? இந்த மாதிரி சாமியை நான் பார்த்ததே இல்லையே. இவங்க யாருன்னு சொல்றியா? எனக்கும் அருள் கொடுமா. நான் சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். பார்க்க நல்லா தான் இருக்கா?
டேய், அப்படிலாம் பேசாத. இது நீ நினைக்கிற மாதிரி ஆள் இல்லை, ஹவுஸ் ஓனர் பொண்ணு.
ஓ, என் அறிவு கெட்டவனே, எல்லாத்தையும் மறைஞ்சு வைக்காம என்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கலாம்ல. வளவலன்னு பேசாம இன்ட்ரடியூஸ் பண்ணு.
தேவி, இவன் லோகேஷ்.
வணக்கம்.
8 வருஷம் நாங்க 2 பேரும் ஒன்னா தான் படிச்சோம். இப்ப எல்லாம் மாறி இவர் ரொம்ப பெரிய ஆளாயிட்டாரு.
ஸ்கூல்ல படிக்கும்போது நீ இப்படியெல்லாம் இல்லையே.
ஏண்டா சுதாகர், உங்க சார் எங்க இன்னும் வரவே இல்ல?
இப்போ வந்துரும்.
அங்கெல்லாம் ஊத்து, நல்லா ஊத்து.
ஆ
அந்த பக்கம் ஊத்துறா.
ம்.
அடேங்கப்பா, இதுல ஒன்றும் குறைச்சல் இல்ல. டேய் சுதாகரா, நீ ஒரு ராஜாவை பத்தின நாவல் படிச்சிருக்கிறியாடா?
என்னம்மா? ராஜாவை பத்தியா? அதுக்கெல்லாம் எனக்கு நேரமே இல்லைம்மா.
உங்க சாரு இவ்ளோ பெரிய ஆளாகும்போது நீ பெரிய ஆளாகிறதுல என்னடா தப்பு?
ஏமா, புருஷன் நல்லா ஸ்மார்ட்டா ட்ரெஸ் பண்ணி போயிட்டு இருக்கும்போது பொண்டாட்டி அதை பார்த்து ரசிக்காம பிடிக்கலன்னு சொன்னா நீ என்ன சொல்லுவ சொல்லு?
அது ஜெலசின்னு சொல்லலாம், பொசசிவ்னஸ்ன்னு சொல்லலாம்.
ம், ஆ கரெக்ட்.
ஆனா ஒண்ணு, நீங்க எவ்வளவு பெரிய ஆளானாலும் அம்மா மாதிரி வராது. எங்க அம்மா நடந்தாலே யானை மாதிரி இருக்கும்.
ம் ம்.
உன்கிட்ட யாரும் இங்க அபிப்பிராயம் எல்லாம் கேட்கல. பெருசா டேடிக்கு சப்போர்ட் பண்ண வந்துட்டாளாம்.
அட, அதை ஏமா நீ சொல்ற? அவ வயசான ஒரு குதிரை நிக்கிற மாதிரி நீப்பா.
ஐயோ டேய், சிரிக்காம ஒழுங்கா செடிக்கு தண்ணி ஊத்துறா.
ஏய், வண்டி நிறுத்து. ஹலோ, வண்டிக்கு என்ன ஆச்சு?
ஓ தேவி மகமாயி, அன்னைக்கு வரம் தராம பூஜை அறையிலேருந்து ஓடி போயிட்டீங்க. இன்னைக்கு தான் தரிசனம் தர வந்தீங்களா?
என்னடி, யார்கிட்டயாவது மாட்டிக்கிட்டியா?
அது சரி, யார் இந்த புதிய தேவி?
சாரி, இன்ட்ரடியூஸ் பண்ண மறந்துட்டேன். இவன் என் ஃப்ரெண்டு சோஃபியா.
ஹாய்.
ஹலோ. ஃப்ரெண்டும் பூஜை அறையில தான் இருப்பாங்களா, இல்ல பக்தர் இல்லாம அலையிறாங்களா? அப்படின்னா உங்களுக்கு நல்ல தெய்வ பக்தனா இருப்பேன்.
இவளுக்கு பக்தி கொஞ்சம் குறைவு. சரி, நாங்க கிளம்புறோம், ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அப்புறம் பார்க்கலாம்.
ம்.
பாய்.